ஹை ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம அடுத்து வந்து பார்க்க போறது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, முதலமைச்சர் கோப்பை 2023. இந்த 2023ல இருந்து வந்து அதாவது மாநில அளவிலான விளையாட்டு போட்டிகள்ல வந்து நம்ம முதலமைச்சர் டிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொடுக்குறாங்க. இது வந்து யார் மூலமா வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, தமிழ்நாடு விளையாட்டு ஆணையத்தால் வந்து கொடுக்குறாங்க. இதன் மூலமா வந்து கிராமப்புறத்துல திறமையான இருக்க மாணவர்கள், அதுக்கப்புறம் அவங்க அடுத்த கட்டத்துக்கு போக முடியாம திரும்ப வந்து வசதி இல்லாம இருப்பாங்களா, அவங்கள ஊக்குவிக்கும் வகையில வந்து இந்த முதலமைச்சர் கோப்பையை வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 2 லட்சம் விவசாயிகளுக்கு வந்து மின் இணைப்புகள். இதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்கீமு. இதன் மூலமா அந்த விவசாயிகளுக்கு வந்து என்ன யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இவங்களோட வந்து விவசாயம் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து போகுது. நிறைய வந்து விளைச்சல் வந்து ஏற்படுத்தாங்க. அவங்களோட நிதி சுமை வந்து முக்கியமா வந்து குறையுது. இதன் மூலமா வந்து அவங்க வந்து நிறைய வந்து மகசூல் பண்ணி அவங்க நிறைய வருமானம் ஈட்டுறதற்கான வந்து ஒரு வழியா வந்து இந்த இலவச மின் இணைப்பு வந்து 2 லட்சம் விவசாயிகளுக்கு வந்து நம்ம தமிழக முதலமைச்சர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா புதுமை பெண் திட்டம் தான். இதை நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்டே பார்த்தோம்ல. அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் படித்த மாணவர்களுக்கு வந்து மாதந்தோறும் வந்து 1000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து தகைசால் பள்ளிகள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா? அதாவது இந்த தகைசால் பள்ளிகள் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பிரைவேட் ஸ்கூலுக்கு ஈக்குவலா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் வந்து டீச்சிங் மற்ற ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையும் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஸ்டூடெண்ட், நம்ம பிள்ளைங்க வந்து ஒரு பேரண்ட்ஸ் வந்து நம்ம பிள்ளைங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்க அப்படிங்கிற தாழ்வு மனப்பான்மை வந்து கண்டிப்பா வந்துடக்கூடாது. என் பிள்ளை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஒரு பெருமையா சொல்லுவாங்க. அதாவது பாத்ரூம் ஃபெசிலிட்டி, அப்புறம் வந்து டீச்சிங் எக்யூப்மெண்ட், ஸ்மார்ட் கிளாஸஸ், அதுக்கப்புறம் லேப் ஃபெசிலிட்டிஸ், அப்புறம் லைப்ரரி, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணி கொடுத்து அதைத்தான் வந்து நம்ம தகைசால் பள்ளிகள் அப்படின்னு வந்து சொல்றோம். சரிங்களா? இதன் மூலமா வந்து கிட்டத்தட்ட வந்து எவ்வளவு செலவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 100.82 கோடி செலவில் வந்து மாவட்டத்திற்கு ஒரு பள்ளி வீதம், சாரி மாவட்டத்திற்கு ஒரு பள்ளி வீதம் வந்து 28 தகைசால் பள்ளிகள் வந்து தேர்ந்தெடுத்து அதன் மூலமா வந்து இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சிறப்பு பள்ளிகள், மாதிரி பள்ளிகள் அந்த மாதிரி வந்து கொண்டு வந்து இது அந்த ஸ்கீம் வழியா வந்து கொண்டு வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், இதுவுமே ஒரு முக்கியமான கொஸ்டின். அதாவது பெண் குழந்தை, பெண் சிசு கொலை, அதுக்கப்புறம் வந்து பெண் குழந்தைகளோட அந்த நிதி சுமையை வந்து ஒரு வீட்டுல பெண் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அவங்க பேரண்ட்ஸ் வந்து நிதி சுமையா வந்து ஃபீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி வந்து முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இதன் மூலமா வந்து ஒரு குழந்தை இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு 50,000 ரூபாயும் வந்து 2 பெண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 25 25 25,000 25,000 வீதம் வந்து அவங்களுக்கு வந்து எஃப்டில வந்து போட்டு வச்சிடறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி வந்து பவர் ஃபைனான்ஸ் அந்த ஸ்கீம்ல வந்து போட்டு வச்சிடறாங்க. அதான் வந்து முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா முதலமைச்சரின் சாலை மேம்பாட்டு திட்டம். கிட்டத்தட்ட வந்து இதுதான் வந்து அதிகமான செலவு, 3760 கோடி.
சரிங்களா? இது வந்து கிராமப்புற சாலைகளை வந்து நகர்ப்புற சாலைகள் மேம்படுத்துறது, அதை வந்து இருவழிச்சாலையை நான்கு வழிச்சாலையா வந்து மேம்படுத்துறது, அந்த மாதிரி வந்து நிறைய சாலை வசதிகள், அதாவது வாகனமே போகக்கூடாத இடங்கள்லாம் வந்து நிறைய தார் ரோடு போட்டு அந்த ஃபேவர் பிளாக் அந்த கல்லெல்லாம் பதிச்சு நிறைய வந்து மேம்பாட்டு வந்து திட்டம் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுதான் வந்து முதலமைச்சரின் சாலை மேம்பாட்டு திட்டம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 3 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட வந்து நமக்கே தெரியும் நிறைய கோயில்கள்ல வந்து அதாவது பராமரிப்பு இல்லாம இருக்கிற நிறைய கோயில்கள்ல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா முதலமைச்சர் இந்த திட்டத்தின் கீழே வந்து நிறைய வந்து கும்பாபிஷேகம் பண்ணி அந்த கோயில் எல்லாத்தையும் வந்து சீரமைச்சிருக்காங்க. பழைய சிற்பங்கள், பழைய கால அந்த ஓவியங்கள் எல்லாத்தையும் வந்து புனரமைச்சு புதுசா வந்து கொண்டு வந்து அந்த கோயில்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 1355 கோயில்களுக்கு வந்து குடமுழக்கு வந்து நடத்தி வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு மாநில ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல ஆணையம் உருவாக்கம். சரிங்களா? இந்த இது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இவங்களுக்கு வந்து இந்த ஆதி திராவிடருக்கு அப்படிங்கிறதுன்னு சொல்லிட்டு தனியா ஒரு நல வாரியம் அமைச்சு அதன் மூலமா வந்து அவங்க வந்து சமுதாயத்துல பின்தங்கி இருக்கிறாம அவங்க வேலை வாய்ப்புகள், மற்ற விஷயங்கள், படிப்பு சார்ந்த வேலை வாய்ப்புகள், திரும்ப வந்து திறன் சார்ந்த வேலை வாய்ப்புகள் அதெல்லாம் கொடுத்து அவங்களோட லெவலை வந்து மேலே ஏத்துறதுக்காண்டி வந்து இந்த ஆதி திராவிடர் நல ஆணையம் வந்து நம்ம முதலமைச்சர் இந்த திட்டத்தின் கீழே வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது அன்னதான திட்டம். ஒரு நாளைக்கு வந்து எத்தனை நபர்கள் வந்து பயன்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 82,000 நபர்கள் வந்து பயன்படுறாங்க. நெக்ஸ்ட் வந்து மகளிர் சுய உதவிக்குழு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மகளிர் சுய உதவிக்குழு வந்து எங்க தொடங்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா மதுரையில. எந்த வருஷம்னா 1991, 92 அந்த வருஷத்துல வந்து தொடங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மகளிர் சுய உதவிக்குழு அப்படின்னா இதுல வந்து எத்தனை உறுப்பினர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 12ல இருந்து 20 உறுப்பினர்கள். அந்த சுற்று வட்டாரத்துல அந்த கிராமம் இருந்ததுன்னா அந்த கிராமப்புறத்துல இருக்கிற மகளிர்கள் பிளஸ் வந்து அதுக்கப்புறம் நகரம் அப்படின்னா அந்த ஏரியால இருக்க மகளிர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு குழுவா நடத்தி அதன் மூலமா வந்து ஏதோ ஒரு பொருளை வந்து ப்ரொடக்ஷன் பண்றதோ இல்ல வேற ஏதாவது விஷயம் பண்ணி அதை வந்து சமுதாயத்திற்கு வந்து குறைந்த விலைக்கு வந்து விற்பனை செய்து அதன் மூலமா வந்து வருமானம் ஈட்டுறதுதான் வந்து இந்த மகளிர் சுய உதவிக்குழு. இதன் மூலமா வந்து கிட்டத்தட்ட வந்து எத்தனை குழுக்கள் வந்து இந்த வருஷத்துல தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 1,15,5400 வந்து குழுக்கள் வந்து புதுசா தொடங்கி இவங்களுக்கு வந்து நிறைய வந்து வங்கி கடன்கள் கொடுத்து இவங்களோட பொருளாதாரத்தை வந்து வாழ்க்கை முறையை வந்து மேம்படுத்தி இருக்கிறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதான் மகளிர் சுய உதவிக்குழு மூலமா கிட்டத்தட்ட வந்து எவ்வளவு நிதி கொடுத்திருக்கிறாங்க, கடன் உதவி கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 703 கோடி.
அதாவது குறைந்த வட்டியில் எவ்வளவு பர்சன்டேஜ் வட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 9% வட்டியில வந்து கிட்டத்தட்ட வந்து 80,000 கோடி வந்து வங்கி கடன் வந்து கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். இது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு திட்டம். இது வந்து என்ன எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம அறிஞர் அண்ணா பர்த்டே எப்போ? செப்டம்பர் 15, 2022ல வந்து இந்த திட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. நம்ம அறிஞர் அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு. இது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 1ல இருந்து 5 முதல் தொடக்கப்பள்ளி பயிலும் குழந்தைகளுக்கு வந்து காலை உணவு வந்து கொடுத்து அவங்கள வந்து அதாவது பசியார வந்து கொடுத்தாதான் அவங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒரு படிப்பு, அதாவது கிராமப்புறங்கள்ல இருக்கிற குடும்பத்துல இருக்கவங்க எல்லாம் வந்து அந்த குழந்தைகள் வந்து சரிவர சாப்பிட்டுட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க சத்தான உணவு கொடுத்தா அவங்களோட கல்வி தரத்தை வந்து மேம்படுத்தலாம் அப்படிங்கிற நோக்கில வந்து அவங்களுக்கு ஒரு குழந்தைக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ரூபாய் ஒரு நேர உணவுக்கு வந்து 35 ரூபாய் வந்து ஸ்பெண்ட் பண்ணி நம்ம தமிழக அரசு வந்து இவங்களுக்கு வந்து இந்த இது வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இது வந்து கிட்டத்தட்ட வந்து 2023ல இருந்து இந்த ஸ்கீம் வந்து ரன் ஆயிட்டு இருக்குது. இது வந்து குடும்ப தலைவிகளுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா மாசம் மாசம் வந்து 1000 ரூபாய் வந்து அவங்களோட வங்கி கணக்குல வந்து அவங்களோட நிதி சுமையை குறைக்கிறதுக்காண்டி பொருளாதார மேம்பாட்டிற்காகவும் வந்து நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து முதலமைச்சரின் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இதன் மூலமா வந்து 120 மாணவர்களை வந்து நேர்காணல்கள் மூலமா வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து அவங்க ஆராய்ச்சி பண்றதுக்கு வந்து அவங்க படிக்கிற அந்த 3 வருஷத்துக்கு வந்து மாசம் மாசம் வந்து என்ன பண்றாங்கன்னா 25,000 வீதம் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. முக்கியமா PhD படிக்கிறவங்க, மற்ற ஆராய்ச்சியில இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நம்ம தமிழக அரசே வந்து அவங்களோட திறனை ஊக்குவிக்கும் வகையில இந்த ஸ்கீம்ல வந்து 25,000 வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம பார்த்தது வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஆல்ரெடி பார்த்தோம். கிட்டத்தட்ட வந்து எவ்வளவு குடும்பங்கள் வந்து பயன்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா 1,15,00,000 குடும்பங்கள். அதாவது புதுமை பெண் திட்டம் இது வந்து கிட்டத்தட்ட எத்தனை மாணவிகள் வந்து பயன்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா 2.73 லட்சம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து மாதாந்திர பராமரிப்பு, அதாவது மாற்றுத்திறனாளிகளோட பர்சன்டேஜ் வந்து 40க்கும் அதிகமாக, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அவங்களோட அந்த இயலாமை வந்து 40% அதிகமா இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம தமிழக அரசு வந்து மாதந்தோறும் ரூபாய் 2000 வீதம் வந்து உதவித்தொகை கொடுத்து அவங்களோட பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்துறாங்க. சரிங்களா? இந்த வீடியோ வந்து இதோட அவ்வளவுதான். இதோட PDF வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அதை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. இதுல இருந்து கண்டிப்பா வந்து ஒரு மார்க் இல்லாட்டி 2 மார்க் கன்ஃபார்மா வரும். Okay, thank you.